சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரியப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் ரயில்களில் சிறார்களை பாலியல் தொந்தரவு செய்த இலங்கையர், வெளியான தகவல்கள். சுவிட்சர்லாந்தில் போலி நகைக்கடை விளம்பரங்கள் குறித்து எச்சரிக்கை. துர்கவ் ஹூட்வில்லன் பகுதியில் கார் போஸ்ட் பஸ் விபத்து, மூவர் காயம். கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, சுவிட்சர்லாந்து முழுவதும் மௌன அஞ்சலி. நிட்வால்டன் ஹெர்கிஸ்வில்லில் வாகன திருட்டு முயற்சி, இரு சந்தேக நபர்கள் கைது. சூரிச் நகர மைய வங்கியில் ஆயுதத்தோடு நடமாடிய மர்ம நபர் போலீசாரால் அதிரடி கைது.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு.
ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் GmbH நிறுவனம்.
எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்
மாடர்ன் ஹவுஸ்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
தொடர்வன விரிவான செய்திகள். புத்தாண்டு தினத்தில் கிரான்ஸ் மொன்டானாவில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் 40 பேர் உயிரிழந்ததும் 116 பேர் காயமடைந்ததையும் தொடர்ந்து நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு சுவிட்சர்லாந்து முழுவதும் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இது தேசிய துக்க நாளாக அனுசரிக்கப்பட்ட நிலையில் இடம்பெற்றது. அந்த ஒரு நிமிட மௌனத்தின் போது நாடு முழுவதும் தேவாலயங்களிலும் பொது இடங்களிலும் மணி ஒலிகள் ஒலித்தன. இந்த மௌன அஞ்சலி மூலம் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் அதேபோல் மீட்பு பணிகளில் ஈடுபட்டவர்களுக்கும் அரசாங்கம் தனது ஆழ்ந்த அனுதாபத்தையும் மரியாதையையும் தெரிவித்தது. தேசிய அளவிலான அஞ்சலியோடு சேர்த்து உள்ளூர் மட்டத்திலும் பல இடங்களில் ஒற்றுமை வெளிப்படுத்தப்பட்டது. பேர்ன் நகரில் பிற்பகல் 2 மணிக்கு பொது போக்குவரத்து சேவைகள் 20 வினாடிகள் நிறுத்தப்பட்டன. வாகனங்களின் அவசர விளக்குகள் இயக்கப்பட்டு நினைவஞ்சலியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் சுவிட்சர்லாந்தின் பல பள்ளிகளில் இந்த விபத்து தொடர்பான விவாதங்கள் வகுப்பறைகளில் நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிஸ் பெடரல் ரயில்வேஸ் நிறுவனமும் இந்த நினைவு நிகழ்வில் பங்கேற்றது. ரயில் நிலையங்களில் கொடிகள் அரைக்கம்பத்தில் இறக்கப்பட்டன. பயணிகளுக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துமாறு அறிவிப்புகளும் ஒலிபரப்பப்பட்டன. சுவிட்சர்லாந்தின் வான்வழி போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் ஸ்கை கைட் நிறுவனம் பிற்பகல் 2 மணியளவில் ஜெனீவா, சூரிச் மற்றும் பயன் விமான நிலையங்களிலிருந்து எந்த விமானமும் புறப்பட அனுமதிக்கப்படவில்லை என சுவிஸ் செய்தி நிறுவனம் கீஸ்டோன் SDA மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டது. இதற்கிடையில் பேர்னில் உள்ள கூட்டாட்சி நிர்வாக கட்டிடங்களிலும் நாட்டின் பல பகுதிகளிலும் கொடிகள் அரைக்கம்பத்தில் இறக்கப்பட்டன. இந்த துயர சம்பவம் சுவிட்சர்லாந்து மக்களை ஆழமாக பாதித்துள்ள நிலையில் நாடு முழுவதும் ஒருங்கிணைந்த துக்கமும் ஒற்றுமையும் வெளிப்பட்ட நாளாக நேற்று அமைந்தது. சுவிட்சர்லாந்தின் நிட்வால்டன் கண்டோனில் உள்ள ஹர்கிஸ்வில் பகுதியில் கடந்த வியாழனன்று அதிகாலை வாகன திருட்டு சம்பவம் ஒன்று பதிவானது. ஜனவரி 8, 2026 அன்று அதிகாலை 1:40 அளவில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த ஒலிப்பூச்சல் அலாரம் திடீரென செயற்பட்டது. இதனை கவனித்த வாகன உரிமையாளர் தனது காரிலிருந்து 2 நபர்கள் அவசரமாக விலகிச் செல்வதை நேரில் பார்த்தார். உடனடியாக அவர் காவல்துறைக்கு தகவல் வழங்கினார். தகவல் கிடைத்தவுடன் விரைந்து செயற்பட்ட கண்டோன்ஸ் போலீசாய் நிட்வால்டன் பரந்த தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு சம்பவத்துடன் தொடர்புடையதான சந்தேகிக்கப்படும் இரு ஆண்களை கண்டறிந்து சோதனை செய்தது. அவர்களிடமிருந்து பல குற்றம் சார்ந்த பொருட்கள் மீட்கப்பட்டன. இதில் அந்த பகுதியைச் சேர்ந்த பல வாகன சாவிகள், தனிப்பட்ட விவரங்களோடு கூடிய ஒரு ஸ்கீ பயணச்சீட்டு, கணிசமான அளவு நாணயங்கள், சில ஆடை பொருட்கள் மற்றும் ஒரு சுவிஸ் கத்தி ஆகியவை அடங்கும். இந்த பொருட்கள் பூட்டப்படாமல் நிறுத்தப்பட்டிருந்த பல வாகனங்களிலிருந்து எடுக்கப்பட்டவை என போலீசார் தெரிவித்தனர். இதையடுத்து இரு நபர்களும் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் 20 வயதுடைய சூடான் நாட்டைச் சேர்ந்த அகதியும் 29 வயதுடைய அல்ஜீரியா நாட்டைச் சேர்ந்த அகதியும் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து நிட்வால்டன் கண்டோனல் போலீசார் பொதுமக்களுக்கு மீண்டும் ஒருமுறை எச்சரிக்கை விடுத்தனர். வாகனங்களில் மதிப்புள்ள பொருட்கள் அல்லது பணத்தை விட்டுச் செல்ல வேண்டாம் என்றும் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய எந்த பொருட்களையும் காருக்குள் வைக்காமல் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினர். வீட்டின் முன்பாக வாகனத்தை நிறுத்தினாலும் அவசியமாக பூட்டி சரிபார்க்க வேண்டும் என்றும் ஜன்னல்கள், சன்ரூஃப் போன்றவை முழுமையாக பூட்டப்பட்டுள்ளனவா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. முடிந்தவரை video கண்காணிப்புடன் கூடிய மூடிய கார் நிறுத்துமிடங்களை பயன்படுத்துவது பாதுகாப்பானது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சந்தேகத்துக்கிடமான வாகனங்கள் அல்லது நபர்கள் குறித்து எப்போது வேண்டுமானாலும் 117 என்ற அவசர எண்ணின் மூலம் காவல்துறையை தொடர்பு கொள்ளலாம் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகர மையத்தில் உள்ள ஒரு வங்கியில் ஆயுதத்தோடு இருந்த நபரை சூரிச் நகர போலீசார் வியாழனன்று நண்பகலில் கைது செய்தனர். ஜனவரி 8, 2026 அன்று நண்பகல் 12 மணிக்கு சற்று முன் உரானியா மற்றும் பன்ஹோப்ஸ்திராச சந்திக்கும் பகுதியில் அமைந்துள்ள UBS வங்கி கிளையில் சந்தேகத்துக்கிடமான ஒருவர் இருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. தகவல் கிடைத்த சில நிமிடங்களிலேயே போலீஸ் ரோந்து குழுக்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றன. வங்கியினுள்ளே ஒரே ஒரு நபர் மாத்திரம் இருந்ததாகவும் அவர் எந்தவித எதிர்ப்புமின்றி காவல்துறையினரிடம் சரணடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யும் போது அந்த நபர் ஒரு கைத்துப்பாக்கியுடன் வைத்திருந்தமையும் உறுதியானது. ஆனால் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி யாரையும் நேரடியாக மிரட்டியதாகவோ அல்லது வங்கியில் இருந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டதாகவோ எந்த சம்பவமும் இடம்பெறவில்லை என காவல்துறை தெரிவித்தது.
மேலதிக விசாரணைக்கென 29 வயதுடைய யுக்ரைன் நாட்டைச் சேர்ந்த அந்த நபர் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அவர் வைத்திருந்த துப்பாக்கி உண்மையான ஆயுதமல்ல, மாறாக ஒரு போலி ஆயுதம் என்பது உறுதியானது. அந்த நபர் எந்த நோக்கத்தில் வங்கிக்குள் நுழைந்தார் மற்றும் அவரது பின்னணி என்ன என்பது குறித்து தொடர்ந்து விசாரணை இடம்பெறுகிறது. இந்த சம்பவம் காரணமாக சூரிச் நகர மையத்தில் சிறிது நேரம் பதட்டம் ஏற்பட்டாலும் பொதுமக்களுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படவில்லை என சூரிச் நகர போலீசார் உறுதி செய்தனர். சுவிட்சர்லாந்தின் துர்கவ் கண்டோனில் உள்ள ஹூட்விலன் பகுதியில் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட போக்குவரத்து விபத்தில் ஒரு கார் மற்றும் போஸ்ட் ஆட்டோ நேருக்கு நேர் மோதியதில் மூவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் ஒருவருக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டுள்ளன. நள்ளிரவு நேரத்தில் 22 வயதான இளைஞர் ஒருவர் தனது காரை ஃப்ராவன்ஃபெல்டஸ்ட்ராச ஹெர்டன் பகுதியிலிருந்து எஷன்ஸ் நோக்கி செலுத்திக் கொண்டிருந்தார். இதுவரை கிடைத்த தகவலின் அடிப்படையில் கால்கிரைன் பகுதியை கடந்த பின்னர் வழுக்கலான சாலையில் உள்ள வலது பக்க வளைவில் சென்றபோது அவரது வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து எதிர்ப்புற சாலைக்குள் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் எதிர் திசையில் வந்த போஸ்ட் பேருந்துடன் கார் நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தின் மூலம் காரின் ஓட்டுநர் கடுமையாக காயமடைந்தார். அவரை பிரான்ஃபெல்ட் தீயணைப்பு படையினர் வாகனத்திலிருந்து மீட்டு வெளியேற்றினர். அவசர மருத்துவ சேவை மூலம் முதற்கட்ட சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் ரேகா விமான ஆம்புலன்ஸ் மூலம் அவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். போஸ்ட் பேருந்தை இயக்கிய 52 வயதுடைய ஓட்டுநரும் அதில் பயணித்த 25 வயதுடைய பயணியொருவரும் லேசானது முதல் மிதமான அளவிலான காயங்களோடு அவசர சேவை ஊழியர்களினால் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். விபத்து நடந்த இடத்தில் துர்கவ் கண்டோனல் போலீசாரின் குற்றவியல் தொழில்நுட்ப பிரிவு தடயங்களை சேகரித்தது. மேலும் தூர் சி பஹ் மற்றும் ஏஷியன்ஸ் பகுதிகளைச் சேர்ந்த தீயணைப்பு படையினர் விபத்து விசாரணை மற்றும் பாதுகாப்பு பணிகளில் உதவினர். விபத்து காரணமாக பிரான்ஃபெல்ட் சாலை பல மணி நேரங்கள் மூடப்பட்டு போக்குவரத்து மாற்றுப்பாதைகளில் திருப்பிவிடப்பட்டது. இந்த விபத்தால் ஏற்பட்ட பொருளாதார சேதம் பல்லாயிரம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக துர்கவ் கண்டோனல் போலீசார் உறுதிப்படுத்தினர். நம்பகமான செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் உள்ளூர் மற்றும் பிராந்திய ஊடகங்கள் மிக முக்கியமானவை என சுவிட்சர்லாந்து நகரங்கள் சங்கம் தெரிவித்தது. இதன் காரணமாக ஒளிபரப்பு கட்டணத்தை குறைக்கவும் நிறுவனங்களுக்கான கட்டணத்தை நீக்கவும் முன்வைக்கும் 200 பிராங்குகள் போதும் என்ற மக்கள் முன்முயற்சிக்கு அந்த அமைப்பு எதிர்ப்பு வெளியிட்டது. சுவிட்சர்லாந்து நகரங்கள் சங்கம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் உள்ளூர் ஊடகங்கள் மறைந்து போகும் அபாயம் இருப்பதாக எச்சரித்துள்ளது. அப்படி நடந்தால் தகவல் பரிமாற்றம், கலாசாரம் மற்றும் உள்ளூர் ஜனநாயகம் பெரிதும் பாதிக்கப்படும் என அந்த அமைப்பு கூறியது. அதனால் வலுவான மற்றும் சுயாதீனமான பிராந்திய ஊடகங்களை பாதுகாக்க அரசியல் துறையினர் கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும் என்றும் UCS வலியுறுத்தியது. வருகின்ற மார்ச் 8 அன்று இந்த முன்முயற்சி குறித்து மக்கள் வாக்கெடுப்பு இடம்பெறும். அது நிறைவேற்றப்பட்டால் SSR நிறுவனத்தின் பட்ஜெட் பாதிக்கு மேல் குறையும். இதனால் செய்தி மற்றும் நிகழ்ச்சி சேவைகள் குறையும் என்றும் குறிப்பாக பிராந்தியங்களில் நம்பகமான செய்திகளை வழங்குவது கடினமாகும் என்றும் UCS தெரிவித்தது. உள்ளூர் ஊடகங்கள் இல்லாமல் ஜனநாயகம் வலுவாக இருக்க முடியாது என அந்த அமைப்பு கூறுகிறது. ஆனால் கூகுள், மெட்டா, டிக்டாக் போன்ற பெரிய உலகளாவிய இணையதளங்களின் போட்டி காரணமாக உள்ளூர் ஊடகங்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. 2003ஆம் ஆண்டிலிருந்து சுவிட்சர்லாந்தில் 70க்கும் மேற்பட்ட பிராந்திய செய்தித்தாள்கள் மூடப்பட்டுள்ளது என்றும் UCS தெரிவித்தது. இந்த நிலை தொடருமாயின் உள்ளூர் மற்றும் அரசியல் செய்திகள் குறைந்து அதிகாரிகளின் முடிவுகளை விமர்சனமாக கண்காணிக்கும் வாய்ப்பு குறையும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. தரமான உள்ளூர் செய்தி அளிப்பு தொடர வேண்டுமெனில் ஊடகங்களின் சுயாதீனத்தை காக்கும் வகையில் நிதி ஆதரவு வழங்கப்பட வேண்டும் என்றும் UCS கூறுகிறது. மேலும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களும் புதிய சவாலாக உருவெடுத்துள்ளதாக அந்த அமைப்பு கவலை வெளியிட்டது. பல சமயங்களில் செய்தி உள்ளடக்கங்கள் மூலத்தை குறிப்பிடாமல் பயன்படுத்தப்படுவதாகவும் இதனால் பத்திரிகையாளர்களின் உரிமையும் வருமானமும் பாதிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக செயற்கை நுண்ணறிவு மற்றும் இணையதளங்களுக்கு தெளிவான விதிமுறைகள் கொண்டு வர வேண்டும் என சுவிட்சர்லாந்து நகரங்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. சுவிட்சர்லாந்தில் ஈழத்து கவிஞர் வெற்றி துஷ்யந்தனின் புதிய கவிதை நூலான ஒரு தேசம் இருந்தது என்ற நூலின் வெளியீட்டு விழா எதிர்வரும் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு சுவிட்சர்லாந்தின் கிளாட்புரூக் நகரில் அமைந்துள்ள அமிர்தம் நெல் நிகழ்வு மண்டபத்தில் மாலை 5 மணிக்கு தொடங்கவுள்ளது. ஈழப்போரின் பின்னணியில் இழந்த தேசம், இடம்பெயர்வு, வேதனை மற்றும் நினைவுகளை மையமாக கொண்டு எழுதப்பட்ட கவிதைகளின் தொகுப்பாக இந்த நூல் வெளியாகிறது. கவிஞர் வெற்றி துஷ்யந்தனின் இந்த படைப்பு ஈழத்தமிழர்களின் வாழ்வு அனுபவங்களையும் அவர்களின் மன உணர்வுகளையும் பிரதிபலிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நூல் வெளியீட்டு நிகழ்வுக்கு இலக்கிய ஆர்வலர்கள், கவிஞர்கள் மற்றும் தமிழ் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் தமிழ் இலக்கிய முயற்சிகள் தொடர்ச்சியாக வளர்ந்து வரும் நிலையில் ஒரு தேசம் இருந்தது நூல் வெளியீட்டு விழா அந்த வரிசையில் ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சமீப நாட்களாக கடை காலி செய்யும் விற்பனை என்ற பெயரில் பரவும் போலி நகை விற்பனை விளம்பரங்கள் குறித்து பல புகார்கள் வந்துள்ளதாக ஸ்விட்ஸ் கண்டோனல் போலீசார் எச்சரிக்கை விடுத்தனர். புரூனர் லூசன் என்ற பெயரில் ஒரு நகைக்கடை இருப்பதாக கூறி சமூக ஊடகங்கள் மற்றும் இணையதளங்களில் தள்ளுபடி விளம்பரங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. ஆனால் அந்த பெயரில் எந்த நகைக்கடையும் உண்மையில் இல்லை என போலீசார் உறுதிப்படுத்தினர். இந்த விளம்பரங்களை நம்பி ஆர்டர் செய்தால் நகைகள் எதுவும் கிடைக்காது, அதற்காக செலுத்திய பணமும் திரும்ப பெற முடியாததாகிவிடும் என தெரிவிக்கப்படுகிறது.
உண்மையாக இருக்க முடியாத அளவுக்கு மிக அதிக தள்ளுபடியில் வழங்கப்படும் சலுகைகள் குறித்து பொதுமக்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என காவல்துறை அறிவுறுத்துகிறது. இத்தகைய மோசடி விளம்பரங்களில் பெரும்பாலும் பல எழுத்துப் பிழைகள் காணப்படுவது, செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட படங்கள் பயன்படுத்தப்படுவது, தொலைபேசி எண் அல்லது முகவரி போன்ற தெளிவான தொடர்பு விவரங்கள் இல்லாதது போன்ற அம்சங்கள் இடம்பெறுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த உண்மையான வணிக நிறுவனங்களின் இணைய முகவரிகள் பெரும்பாலும் .com என முடிவடைவது அரிது என்றும் சுவிட்ஸ் கண்டோனல் போலீசார் சுட்டிக்காட்டினர். இணைய வழி வாங்கும் முன்பாக வணிக நிறுவனத்தின் நம்பகத்தன்மையை சரிபார்க்க வேண்டும் என்றும் சந்தேகமான விளம்பரங்களை தவிர்க்க வேண்டும் என்றும் பொதுமக்களிடம் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வீடு அல்லது குடியிருப்பு வாங்குவது நாளுக்கு நாள் அதிக செலவாகி வருகிறது. இன்று வெளியிடப்பட்ட இம்மோ ஸ்கவுட் 24 மற்றும் ரியல் எஸ்டேட் தகவல் மற்றும் பயிற்சி மையம் இணைந்து நடத்திய ஆய்வின் பிரகாரம் 2025ஆம் ஆண்டில் விற்பனைக்கான விளம்பரங்களில் குடியிருப்புகளின் விலை சராசரியாக 4.2% உயர்ந்துள்ளது. தனி குடும்ப வீடுகளின் விலை ஆண்டுக்கு 2.6% உயர்ந்துள்ளதாகவும் கருதப்படுகிறது. இருப்பினும் பிராந்தியங்களுக்கிடையே குறிப்பிடத்தக்க விலை வேறுபாடுகள் காணப்படுகின்றன. 2025ஆம் ஆண்டில் தனி குடும்ப வீடுகளுக்கான விளம்பரங்கள் கணிசமாக அதிகரித்தன. இதற்கு முக்கிய காரணமாக பழைய கட்டிடங்கள் அதிக அளவில் சந்தையில் வந்ததே என ஆய்வு தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் குடியிருப்பாளர்களுக்கான விளம்பர எண்ணிக்கை பெரும்பாலும் நிலையாக இருந்தது. கடந்த ஆண்டு வெளியான வீட்டு விளம்பரங்களில் சுமார் 2/3 பங்கு குடியிருப்புகளாக இருந்தன. குறைந்த வட்டி விகிதங்கள் மற்றும் வாடகை மதிப்பீட்டு வரி நீக்கப்பட்டதை தொடர்ந்து வீட்டு உரிமையாளர்களுக்கான வரி சலுகைகள் அதிகரித்துள்ளன. இதன் காரணமாக சொந்த வீடு வாங்குவது மேலும் ஈர்க்கக்கூடியதாக மாறியுள்ளது. உலகளாவிய அரசியல் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற சூழலில் சுவிட்சர்லாந்தில் சொத்து வைத்திருப்பது ஒரு பாதுகாப்பான முதலீடு மற்றும் மதிப்பு சேமிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பிராந்திய அளவில் பார்க்கும்போது விலை உயர்வில் பெரும் வேறுபாடுகள் தென்படுகின்றன. சூரிச் பகுதியில் குடியிருப்புகளின் விற்பனை விளம்பர விலை 4.2% உயர்ந்துள்ள நிலையில் மத்திய சுவிட்சர்லாந்து பகுதியில் இது 9.5% அதிகரித்தது. இந்த பகுதிகளில் விலைகள் தேசிய சராசரியை விட 20 முதல் 30% வரை அதிகமாக உள்ளன. இதற்கு மாறாக டிசினோ கண்டோன் மற்றும் சுவிஸ் மிட்டர்லாந்து பகுதிகளில் விலை உயர்வு மிகவும் குறைவாக முறையே 0.3% மற்றும் 1.4% மாத்திரமே பதிவாகின. இப்பகுதிகளில் விலைகள் தேசிய சராசரியை விட 10 முதல் 20% வரை குறைவாக உள்ளன. தனி குடும்ப வீடுகளின் விலை உயர்விலும் மத்திய சுவிட்சர்லாந்து முன்னணியில் உள்ளது. அங்கு 7.7% உயர்வு பதிவானது. ஆனால் டிசினோ கண்டோனில் தனி குடும்ப வீடுகளின் விற்பனை விளம்பர விலைகள் 4.6% குறைந்துள்ளதாக ஆய்வு கூறுகிறது. 2025ஆம் ஆண்டில் போதிய கொள்முதல் திறன் கொண்ட வாங்குபவர்கள் சந்தையில் இருந்ததால் பல பகுதிகளில் விற்பனையாளர்கள் உயர்ந்த விலையை பெற முடிந்தது. இருப்பினும் அனைத்து சொத்துகளும் எளிதாக உயர்ந்த விலையில் விற்கப்படவில்லை. குறிப்பாக டிசினோ கண்டோனில் விலைகளை குறைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் பெரிய நகரங்கள் மற்றும் நகர்ப்புற மையங்களை தவிர்ந்த பகுதிகளில் வாங்குபவரை கண்டுபிடிக்க அதிக நேரம் எடுத்துக் கொண்டதாகவும் ஆய்வு குறிப்பிடுகிறது. சராசரியாக சுவிட்சர்லாந்தில் தனி குடும்ப வீடுகளின் விலை ஒரு சதுர மீட்டருக்கு 7,940.5 சுவிஸ் பிராங்குகளாகவும் குடியிருப்புகளின் விலை ஒரு சதுர மீட்டருக்கு 9,290.6 சுவிஸ் பிராங்குகளாகவும் உள்ளதாக குறித்த ஆய்வு தெரிவிக்கிறது.
சுவிட்சர்லாந்து நாட்டில் ரயில்களில் பயணம் செய்த சிறார்களை பாலியல் முறையில் தொந்தரவு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 63 வயதுடைய இலங்கை வம்சாவளி நபர் வியாழனன்று சூரிச் மேன்முறையீட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். இந்த வழக்கின் மேன்முறையீட்டு விசாரணை 8ஆம் தேதி பிற்பகல் 1:30க்கு ஆரம்பமானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வே இயக்கும் ரயில்களில் பயணம் செய்த போது அந்த நபர் சிறுவர்களின் அருகில் அமர்ந்து தன் ஜாக்கெட்டை பயன்படுத்தி அவர்களின் கால்கள் மற்றும் வயிற்று பகுதியை மறைத்த பின்னர் கால்களையும் பால் உறுப்புகளையும் தொட்டதாக குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டது. இந்த பாலியல் தாக்குதல்கள் 2020 முதல் 2024 வரையிலான காலகட்டத்தில் நடந்ததாகவும் 14 முதல் 17 வயதுக்குட்பட்ட 6 சிறார்கள் இதனால் பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. 2025 ஜனவரி 21 அன்று சூரிச் மாவட்ட நீதிமன்றம் இந்த நபரை தொடர்ச்சியான பாலியல் வற்புறுத்தல், சிறார்களோடு பாலியல் செயல்கள், சிறார்களோடு பாலியல் செயல்களுக்கு முயற்சி மற்றும் பாலியல் தொந்தரவு ஆகிய குற்றங்களில் குற்றவாளி என அறிவித்தது. அவருக்கு 3 ஆண்டுகள் 2 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டாலும் அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு சிறை தண்டனைக்கு பதிலாக கட்டாய மனநல சிகிச்சை வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் அவரை சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேற்றவும் ஷெங்கன் பிரதேசம் முழுவதும் 5 ஆண்டுகள் நுழைய தடை விதிக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பை எதிர்த்து குற்றவாளி மேன்முறையீடு செய்தார். அரசு தரப்பு 16 வயது சிறாரை சார்ந்த ஒரு சம்பவத்தில் எதிர்க்க இயலாத நபரோடு பாலியல் செயல் என்ற கடுமையான குற்றமாக பதிவு செய்ய வேண்டும் என வாதிட்டது. அதன்படி நிபந்தனையின்றி 40 மாதங்கள் சிறை தண்டனை, கட்டாய நிலைய மனநல சிகிச்சை மற்றும் 6 ஆண்டுகள் சுவிட்சர்லாந்து வெளியேற்றம் ஆகியவற்றை அரசு தரப்பு கோரியது. ஆனால் முதல் நிலை நீதிமன்றம் அந்த சம்பவத்தை பாலியல் வற்புறுத்தலாகவே மதிப்பீடு செய்தது. பாதுகாப்பு தரப்பு வழக்கறிஞர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை மறுத்ததோடு தண்டனையை 13 மாதங்கள் நிறுத்தி வைக்கப்படும் சிறை தண்டனையாக குறைக்கவும், வெளிநோயாளர் மனநல சிகிச்சை மாத்திரம் வழங்கவும், மேலும் குற்றவாளியை உடனடியாக முன் காவலிலிருந்து விடுதலை செய்யவும் கோரினர். அந்த கோரிக்கைகள் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டன. இந்த நபர் ஏற்கனவே இதே போன்ற குற்றங்களுக்கென பலமுறை தண்டிக்கப்பட்டவர் என்பதும், குழந்தைகள் மற்றும் இளைஞர்களோடு பணியாற்ற தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் அதே முறையில் மீண்டும் மீண்டும் குற்றங்களை செய்து வந்ததும் இந்த கணக்கில் தெரிய வந்துள்ளது. முன் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்ட பிறகும் கண்காணிப்பு காலத்திலும் கூட அவர் சிறார்களை பாலியல் தொந்தரவு செய்ததாக அரசு தரப்பு கூறுகிறது. இன்றைய மேன்முறையீட்டு விசாரணை சுவிட்சர்லாந்தில் பொது போக்குவரத்தில் சிறார்களின் பாதுகாப்பு, பாலியல் குற்றங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் மற்றும் மீண்டும் குற்றம் செய்வோருக்கு விதிக்கப்படும் தண்டனைகள் தொடர்பாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியில் விரைவில் எதிர்பாருங்கள். ஓட்டோ சுவைஸ் ஜனவரி 2 அன்று வெளியிட்டுள்ள தரவுகளின்படி 2025ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து சாலைகளில் பதிவாகும் புதிய கார்களின் எண்ணிக்கை 2,33,700 மாத்திரமே இருக்கும். இது கடந்த 25 ஆண்டுகளில் காணப்படும் மிக குறைந்த அளவாகும். 2024ஆம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் இது 2% குறைவாகும். கொரோனா தொற்றுக்கு முன் ஆண்டுதோறும் சுமார் 3 லட்சம் புதிய கார்கள் விற்பனை செய்யப்பட்டு வந்துள்ளன. கார்கள் மிக அதிக விலையிலும் தேவைக்கு அதிகமான மின்னணு வசதிகளோடு இருப்பதாக பல நுகர்வோர் புகார் தெரிவித்து வருகின்றனர். இதனால் விற்பனை மேலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஓட்டோ சுவைஸ் தலைவர் சுவிட்சர்லாந்தின் கார் சந்தை வரலாற்றிலேயே கடுமையான சரிவை சந்தித்து வருவதாக தெரிவித்தார். ஐரோப்பாவில் மிக கடுமையான CO2 உமிழ்வு கட்டுப்பாடுகள் கொண்ட காலநிலை கொள்கைகளே இதற்கு காரணம் என்றும் இவை இறக்குமதியாளர்கள் மற்றும் வாகனத்துறையை பெரிதும் பாதிப்பதாகவும் கூறினார். மேலும் அபராதங்களை குறைப்பதோடு மின்சார வாகனங்களுக்கு புதிய வரிகள் விதிப்பதை கைவிட வேண்டும் என்றும் 4% இறக்குமதி வரியை ரத்து செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். 2025ஆம் ஆண்டில் ஹைபிரிட், மின்சார மற்றும் பிளக்-இன் ஹைபிரிட் வாகனங்களின் விற்பனை அதிகரிக்கும் நிலையில் பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களின் விற்பனை கணிசமாக குறையும் என கணிக்கப்படுகிறது. மாற்று எரிபொருள் வாகனங்களின் பங்கு 69% உயர்ந்துள்ளது. புதிய கார் விற்பனை குறைவதால் வாகன படை புதுப்பிப்பு வேகம் மேலும் மந்தமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெடரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆபீஸ் தரவுகளின்படி சுவிட்சர்லாந்தில் ஒரு காரின் சராசரி வயது தற்போது 10.5 ஆண்டுகளாக உள்ளது. 2000ஆம் ஆண்டில் இது 7.4 இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.